Good morning. நம்ம சேனலில் நம்ம மரபு தொடருடைய ஷார்ட்கட் வீடியோஸ் பார்த்துட்டு வரோம். இதுவரையும் 10 வீடியோ முடிஞ்சிருக்கு. இது 11வது வீடியோ. இதுக்கு முன்னாடி யாராவது நம்ம சேனலில் வந்து வீடியோஸ் பார்க்கல அப்படின்னா இதை ஃபஸ்ட் டைம்னா போய்ட்டு மரபுத்தொடர் அப்படின்னு ப்ளேலிஸ்ட் வந்து க்ரியேட் பண்ணி போஸ்ட் பண்ணி வச்சுருக்கேன். எல்லாத்தையும் வந்து செக் பண்ணி பார்த்துக்கோங்க. ஸோ பாதிக்கு மேலே வந்து முடிச்சாச்சு. இப்போ வந்து 11வது வீடியோ ஸ்டார்ட் பண்ணலாம். தலைக்கை தருதல். தலை கை தருதல். இப்போது தலை கை தருதல்னா இப்போ நம்ம தலை கோதி விடுவோம்ல, அந்த மாதிரி தான். இப்போ தலைக்கு வந்து கையை தர்றது, அதாவது பாசமாக வந்து தடவி விடுவாங்கல்ல, அந்த மாதிரி. தலை கை தருதல்னா வந்து கையால் தடவி அன்பு காட்டுதல், கையால் தழுவி அன்பு காட்டுதல், அதாவது தலை கை தருதல். அடுத்து தலை சாய்த்தல். தலை சாய்த்தல்னா தலை சாஞ்சு படுக்கிறது, தலை சாஞ்சு படுக்கிறது, அப்போ கீழே படுக்கிறது. தலை தடுமாற்றம். இது பாருங்கள், இப்போ ஒரு கேங் இருக்குது. தலை தடுமாற்றம்னா ஒரு கேங் இருக்குது, அதில் வந்து ஹெட்டு தானே தலைன்னு சொல்லுவாங்க. ஒரு கேங்கில் ஹெட்டு தான் தலை. அவனே வந்து ஏதோ ஒரு விஷயத்தில் வந்து இதுவாயிட்டான் அப்படின்னா அந்த தலையே வந்து தடுமாறிடுச்சு. ஸோ அவன் வந்து செத்து போயிட்டான், இல்லைனா வந்து எதுலையோ மாட்டிக்கிட்டான் அப்படின்னு கூட வச்சுக்கலாம். அப்போ தலையே தடுமாறிடுச்சு அப்படின்னா அந்த கேங் வந்து இப்போ எந்த சுச்சுவேஷனில் இருக்கும், என்ன பண்ணுறதுனே புரியாது அவங்களுக்கு. அவன் தான் இன்ஸ்ட்ரக்ஷன்லாம் கொடுப்பான். ஸோ அப்படியே வந்து ஸ்மூத்தாக போயின்னு இருக்கும். அவன் இல்லை அப்படின்னும் போது அந்த இடத்துல வந்து ஒரு பெரிய குழப்பமே வந்து உருவாயிடும். அப்போது தலை தடுமாறிட்டா பெரிய குழப்பமே வந்து உருவாயிடும். அடுத்து தலை செரிக்க. தலை செரிக்க ப்ராக்கெட்டில் பாருங்கள் ஓடுதல் அப்படின்னு கொடுத்துருக்காங்க. இப்போ நம்ம தலை தெறிக்க ஓடுறதுன்னு தான் நம்ம வந்து சொல்லுவோம். ஜென்ரலாக வந்து தலை தெறிக்க ஓடுறது அப்படின்னு சொல்லுவோம். தலை தெறிக்க ஓடும்போது நம்ம ஓடி முடிக்கும்போது மூச்சு வாங்கும், கை காலெல்லாம் ரொம்ப வலிக்கும். அப்போது கண்ணெல்லாம் வந்து இருட்டுற மாதிரி ஆகிடும். அப்போ என்ன நடக்குது, நம்மளுடைய ஐம்பொறிகளும் வந்து ஏதோ ஒரு அஃபெக்ட் ஆகுது. அப்போது தலை தெறிக்க ஓடும்போது அந்த பொறி வந்து கலங்குதுன்னு சொல்கிறாங்க. அதான் அந்த ஐம்பொறிகளும் வந்து ஏதோ ஒரு பாதிப்பு அடையுது. அப்போது பொறி கலங்கும்படி. அடுத்து தலை தலை. தலை தலை அப்படின்னா ஒவ்வொருவரும் இடந்தோறும். தலை தலை இப்போ வந்து நிறைய பேர் நிற்கிறாங்க அப்படின்னா இங்கே ஒரு தலை அங்கே ஒரு தலை, நிறைய பேர் வந்து இருப்பாங்க. அப்போது தலை தலைன்னும் போது ஒவ்வொருவரும் அந்த இடம் ஃபுல்லாக வந்து நிற்பாங்க. தலை தலையாக தெரியுது, அந்த இடம் ஃபுல்லாக வந்து தலை தலையாக தெரியுது. அப்போ இடந்தோறும். அடுத்து தலைப்பா மாறி. தலைப்பா மாறி அப்படின்னா இப்போ தலைப்பாவை நம்ம எப்படி வந்து ரெடி பண்ணுவோம், ஒரு துணி எடுப்போம், அதை வந்து நல்லா சுற்றி ஒரு தலப்பா மாதிரி ரெடி பண்ணுவோம். அப்போது பெருமோசக்காரன். இப்போது பெருமோசக்காரனா என்ன பண்ணுவான், நம்மளுடைய பொருள் எல்லாத்தையும் சுருட்டின்னு போயிடுவான். இப்போ தலப்பாவை எப்படி நம்ம சுற்றி ரெடி பண்ணுறோமோ அதே மாதிரி அந்த பெருமோசக்காரன் நம்ம எல்லா பொருளையும் வந்து சுருட்டின்னு போயிடுவான். அப்போது தலப்பா மாதிரினா அவனும் வந்து சுருட்டுற வேலை தான் பார்ப்பான். தலப்பாவும் சுருட்டுற வேலை தான் பார்க்கும், அவனும் வந்து சுருட்டுற வேலை தான், தலப்பா மாதிரி சுருட்டின்னு போயிடுவான். ஓகே, அடுத்து வந்து தலை மடங்குதல்.
தலை மடங்குதல்னா நம்ம தலை பணியிறது, அதுதான் கீழ்ப்படிதல். அடுத்து தலை மூழ்கிறது. நான் வந்து இந்த மாதிரி என் பொண்ணே வேணாம், எனக்கு தலை மூழ்கிட்டேன் அப்படின்ட்டுலாம் சொல்லுவாங்கள்ல படத்தில். எனக்கு பொண்ணே இல்லைன்னு நினச்சிக்கிறேன், நான் தலை மூழ்கிட்டேன் இன்னையோட, என் பையனே இல்லைன்னு நினச்சிக்கிறேன்னு சொல்லுவாங்க. அப்போது அந்த சம்பந்தம் ஒழிதல், கைவிடுதல், அந்த ரிலேஷன்ஷிப்பே இல்லாமல் போகிறது. அடுத்து தலைமுறை தத்துவமாய். தலைமுறை தத்துவம்னா இப்போது என் ஃபேமிலிக்குன்ட்டு ஒரு இது இருக்குது அப்படின்ற மாதிரி சொல்லுவாங்க. நாங்கள் வந்து பரம்பரை பரம்பரையாக அதை ஃபாலோ பண்ணிட்டு வரோம், ஒரு எத்திக்ஸ் இருக்குது அப்படின்ட்டுலாம் சொல்லுவாங்க. அப்போது தலைமுறை தத்துவமாய் அப்படி அந்த தத்துவத்துக்கு தான் வந்து நாங்கள் அந்த பழக்கம் வழக்கம் இருக்குது, அது வந்து அவங்க தத்துவமாக வந்து இது பண்ணுறாங்க. அப்போ தலைமுறை தலைமுறைனா பரம்பரை பரம்பரையாக அவங்க ஃபாலோ பண்ணுறது. அடுத்து தலைமேற் கொள்ளுதல். தலைமேல் போட்டுக்குது, எல்லாத்தையும் எதுக்குடா உன் தலையிலே தூக்கி போட்டுக்கிற அப்படின்னு சொல்லுவோம். அப்போது எல்லாத்தையும் எல்லா பொறுப்பையும் அவனே ஏற்றுக்கிற போது தான் எல்லாத்தையும் ஏன் உன் தலைமையிலே தூக்கி போட்டுக்கிறேன்னு கேட்போம். ஓகே. அடுத்தது வந்து தலையாட்டி பொம்மை. தலையாட்டி பொம்மைனா எது சொன்னாலும் தலையாட்டி பொம்மை மாதிரி. இப்போது உன் பொண்டாட்டி எது சொன்னாலும் தலையாட்டி பொம்மை மாதிரி ஆமாம் சாமி போடுவியா அப்படின்னு சொல்லுவாங்கல்ல. அப்போ எல்லாத்துக்கும் சரி சரின்னு சொல்கிறது தான் தலையாட்டி பொம்மை மாதிரி, எதற்கும் இணங்கி நடப்பவன். அடுத்து தலையிடுதல். தலையிடுறது, தேவையில்லாமல் என் விஷயத்தில் தலையிடாத, தேவையில்லாமல் என் விஷயத்தில் தலையிடாதன்னு தானே சொல்லுவோம். அப்போ தேவையில்லாமனா என்ன, காரணமே இல்லாமல் உன் வேலையை பார்த்துட்டு போ, காரணம் இல்லாமல் என் விஷயத்தில் வராத. அப்போ காரணமின்றி பிறர் காரியத்தில் புகுதல். அடுத்து தலையெடுத்தல். தலையெடுத்தல் அப்படின்னா மேநிலைக்கு வருதல். இதுவும் வந்து ஒரு கேங்கே வச்சுக்கலாம். ஒரு கேங்கில் அவன் தான் ஹெட்டு, அவன் தான் தலை. அவனை வந்து கீழே இருக்கிறவன் என்ன பண்ணுவான், அவனை போட்டு தள்ளிட்டு தான் மேலே வரணும்னு நினைப்பான். அப்போது அவனை தலையை வந்து அவன் எடுத்துட்டான் அப்படின்னா, அதாவது அவனை போட்டு தள்ளிட்டான், தலையை வந்து போட்டு தள்ளிட்டான், தலையை எடுத்தாச்சு. இப்போ அவன் என்ன பண்ணுவான், அந்த இடத்துக்கு வந்துடுவான், அவன் மேல்நிலைக்கு வந்துடுவான். அப்போ மேல்நிலைக்கு வருதல். அடுத்து தவழ வாங்குதல். தவழ வாங்குதல் அப்படின்னா மிகுதியான வேலை வாங்கி வாட்டுதல். இப்போது ஃபஸ்ட்டு வந்து வேலை விடும்போது எப்படி செய்வோம், நல்லா ஓடி ஆடி வேலை செய்வாங்க. இன்னும் கொஞ்ச நேரத்தில் டயர்ட் ஆகிடுவோம். இப்போ வந்து மறுபடியும் வேலை கொடுத்தா ஓரளவுக்கு நடந்து வேலை செய்வோம். இன்னும் கொஞ்ச நேரம் கழித்து வேலை கொடுத்தா ஐயோ முடியல, ரொம்ப வந்து டயர்டாயிடுச்சு அப்படின்ற மாதிரி நடந்து போவோம். அதே மாதிரி மோசமாக வந்து வேலை வாங்கிட்டே இருக்கிறாங்க அப்படின்னா கடைசி ஸ்டேஜில் என்ன பண்ணுவோம், அப்படியே தவழ்ந்து, தவழ்ந்துனா என்ன, ரொம்ப முடியாமல் அப்படியே தவழ்ந்து போய் வேலை செய்கிற மாதிரி கணக்கில் வரும். அப்போ தவழ வாங்குதல், தவழ்ந்து போய் செய்கிற அளவுக்கு நம்மளை வேலை வாங்குறாங்க, அவ்வளோ வேலை, மிகுதியாக வேலை வாங்கி வாட்டுதல். அடுத்து தவிடு பொடியாதல். தவிடு பொடியாதல்னா பொடி பொடியாக வருது, இது தெரிஞ்சது. அடுத்து தழுதழுத்தல். தழுதழுத்தல் அப்படின்னா நாக்கு குழறுதல். தழுதழுத்தல்னா நாக்கு குழறுதல்.
இப்போது இந்த தழுதழுத்தலை நம்ம ஜெனரலாக வந்து எப்படி சொல்கிற மாதிரி இருக்குது, இது தலை தளத்தல் அப்படின்ற மாதிரி இருக்குது பார்க்குறதுக்கு. தலை தளத்தல் அப்படின்ற மாதிரி இருக்கா? அது வந்து நாக்கு குழறி தழுதழுத்தல் ஆயிடுச்சு. தலை தலைன்றது தழுதழுன்னு ஆயிடுச்சு. நான் எப்படின்னா அது நமக்கு தெரியாது இந்த வார்த்தை தழுதழுன்னா என்னன்னு தெரியல. ஸோ அதனால் வந்து நம்ம தலை தலைன்னு இருக்கிறது நம்ம ஜெனரலாக யூஸ் பண்ணுற வார்த்தை. இப்போ தலை தலைன்னு இருக்குன்னா ரொம்ப வந்து இப்போ தக்காளி வந்து தலை தலைன்னு இருக்குது அப்படின்னு சொல்லுவோம்ல, ரொம்ப வந்து சாஃப்டாக இதுவாகிடுச்சு, பொல பொலன்னு ஆயிடுச்சுன்னு அர்த்தம். அப்போது தழுதழுத்தல் தழுதழுன்னு இருக்கிறத வந்து நாக்கு குழறி சொல்லிட்டோம் அப்படின்ற மாதிரி வச்சுக்கலாம். அடுத்து தளர்ந்து கொடுத்தல். தளர்ந்து கொடுக்கறதுனா இணங்குதல். இப்போது கொஞ்சம் ரொம்ப பிடிவாதமாக இல்லாமல் தளர்ந்து போகுது. தளர்ந்து போகிறதுனா அந்த விஷயத்துக்கு சரின்னு சொல்கிறது, சரி பண்ணிக்கோங்க அப்படின்னு சொல்கிறது, அதான் இணங்குதல். தளர்ந்து கொடுத்தல்னா இணங்குதல். வீட்டில் வந்து எப்போவுமே வந்து அண்ணன் தம்பி இருக்கிறாங்கன்னா ஒருத்தன் வந்து எப்போவுமே பிடிவாதமாக இருப்பான், ஒருத்தன் வந்து விட்டு கொடுத்து போவான் இல்லையா? அப்போ தளர்ந்து கொடுத்தல் அப்படின்னா இணங்கி போகிறது, சரி பண்ணிக்கோ அப்படின்னு சொல்லிட்டு விட்டு கொடுத்துட்றது. அடுத்து தள்ளி வைத்தல். தள்ளி வைத்தல்னா நாளொற்றி வைத்தல், விலக்கி வைத்தல். தள்ளி வைக்கிறது. இப்போது இந்த இடத்துல இவங்க வந்து வரக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு தள்ளி வைப்பாங்க. அப்போ அவங்கள வந்து அந்த இடத்துலேருந்து விலக்கி வைக்கிறாங்கன்னு அர்த்தம். அப்போ தள்ளி வைத்தல்னா விலக்கி வைத்தல். நாள் ஒற்றி வைத்தல், தள்ளி வைத்தல்னா நாள் ஒற்றி வைத்தல். இப்போ இந்த டேட்டில் வேணாம்ப்பா, வேறு டேட்டில் வச்சுக்கலாம், தள்ளி வச்சுக்கலாம் அப்படின்னு சொல்லுவோம்ல. இந்த ஃபங்க்ஷன் வந்து இந்த டேட்டில் வேணாம்னு சொல்கிறதுக்காக. அப்போ நாள் ஒற்றி வைத்தல், டேட் வந்து தள்ளி வச்சுக்கலாம் அப்படின்ற மாதிரி. அடுத்து தரு கணித்தல். தரு கணித்தல்னா நிலைத்தல், பழம் கன்றி போதல். தரு கணித்தல்னா நிலைத்தல், பழம் கன்றி போதல். அடுத்து தன்னை காட்டுதல். தன்னை காட்டுதல்னா போதியதாதல், செட்டாக நடத்தல், தன்வயப்படுத்துதல். இப்போது தசாவதாரம் படத்தில் வந்து என்ன பண்ணுவாங்க, அந்த கமலை வந்து அந்த கல்லோட வந்து சேர்த்து கட்டிடுவாங்க, தன்னையும் சேர்த்து கட்டிடுறாங்க அவனை. அப்போது அது அந்த அவங்க ரெண்டு பேரையும் என்ன பண்ணுவாங்க, தண்ணியில் வந்து போட்டுருவாங்க. அப்போ செட்டாக நடத்துதல், அவனும் அந்த கடவுளும் அவனை ரெண்டு பேரையும் வந்து செட்டாக நடத்துதல். அடுத்து தன்வயப்படுத்துதல். இப்போது அந்த கல்லில் வந்து சேர்த்து கட்டும்போது கடவுள் வந்து அவனை தன்வயப்படுத்திடுவார். ஸோ அவனுக்கு வந்து உடனாக்கிடுவார் அந்த மாதிரி. இப்போ தன்னையும் சேர்த்து கட்டும்போது தன்வயப்படுத்திடுவாங்க. அடுத்து போதியதாதல். போதியதாதல் அந்த சுச்சுவேஷனில் அவன் அந்த கமலோட வந்து ஒய்ஃபு அவங்க அப்பா அம்மா எல்லாருமே வந்து என்ன பண்ணுவாங்க, நீ வந்து சொல்லிடு, அந்த நாமத்தை வந்து சொல்லிடு அப்படின்னு தான் சொல்லுவாங்க. ஆனால் வந்து அவன் என்ன பண்ண மாட்டான், சொல்ல மாட்டான். எனக்கு வந்து இதுவே போதும், நான் வந்து இப்படியே வந்து கல்லுலேயே கூட கட்டி வந்து என்னை கடலில் கூட தூக்கி போடட்டும், ஆனால் நான் வந்து சொல்ல மாட்டேன், எனக்கு இந்த நிலமையே போதும் அப்படின்ற மாதிரி வந்து அவன் சொல்லிடுவான். அப்போ தன்னை கட்டுதல், அந்த தசாவதாரம் படம் ஞாபகம் வச்சுக்கணும். அப்போ அவனை பொறுத்த வரைக்கும் இதுவே எனக்கு போதும் அப்படின்ற மாதிரி போதியதாதல் ஆகிடுது. அடுத்து செட்டாக நடத்துதல், அவனையும் அந்த கல்லையும் அந்த கடவுளையும் சேர்த்து வந்து என்ன பண்ணுவாங்க, கடலில் வந்து செட்டாக தூக்கி போய் போட்டுடுவாங்க. அடுத்து தன்வயப்படுத்துதல், கடவுள் வந்து என்ன பண்ணுவார், அவனை சேர்த்து கட்டும்போது தன்வயப்படுத்திடுவார்.
ஓகே, அடுத்து தன்னந்தனி. தன்னந்தனினா முற்றும் தனிமையாய். தன்னந்தனியாக இருக்கிறதுனா முற்றும் தனிமையாய். சரி, ஓகே. இப்போ வந்து 11வது வீடியோ வந்து முடிச்சிருக்கோம். நெக்ஸ்ட் வீடியோ வந்து அப்லோட் பண்ணுறேன். இன்னும் இந்த புக்கில் வந்து ஒரு 10 பக்கம் தான் இருக்கும். இதோடய வந்து இளங்குமரனார் புக்கும் வந்து ஸ்டார்ட் பண்ணலாம். திருக்குறளும் சைட் பை சைடு வந்து போஸ்ட் பண்ணுறேன். அதை வந்து சும்மா கேளுங்க. கேட்டுகிட்டே வந்தீங்கன்னா கூட உங்களுக்கு வந்து ஈஸியாக வந்து மெமரி ஆகிடும். Thank you. Next வீடியோவில் பார்க்கலாம். கொஷின் கேட்காம வீடியோவை கட் பண்ணிட்டேன். நம்ம கொஷின் கேட்டு அது ஆன்சர் பண்ண முடிஞ்சால் தான் நம்ம படித்தது கரெக்டாக நம்ம மைண்டில் ரிஜிஸ்டர் ஆகிருக்கா அப்படின்னு நமக்கு தெரியும். ஸோ நம்ம வந்து கொஞ்சம் கொஷின் கேட்குறேன், நீங்கள் வந்து ஆன்சர் பண்ணி பாருங்கள். அப்போ தான் வந்து உங்களுக்கு அது மனசில் பதிஞ்சிருக்கான்னு தெரியும். என் ஷார்ட்கட்ஸ் வந்து உங்களுக்கு புரிஞ்சிருக்கான்னு தெரியும். ஓகே, ஃபஸ்ட்டு கொஷின், தலைமுறை தத்துவமாய். தலைமுறை தத்துவமாய். அடுத்து தழுதழுத்தல். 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 அடுத்து தவழ வாங்குதல். தவழ வாங்குதல். தவழ வாங்குதல். அடுத்த கொஷின், தலைப்பா மாறி. தலப்பா மாறி. தலப்பா மாறி. அடுத்து தலைகை தருதல். தலைகை தருதல். தலை கை தருதல். தலை செரிக்க. தலை செரிக்க. தலை செரிக்க. அடுத்து தன்னை கட்டுதல். தன்னை கட்டுதல். இது கொஞ்சம் 2-3 வரும். தன்னை கட்டுதல். அடுத்து தலை எடுத்தல். தலையை எடுக்கிறது. தலை எடுத்தல். ஓகே, எல்லாத்துக்குமே வந்து ஆன்சர் பண்ணியிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். நீங்கள் ஆன்சர் பண்ணுறீங்களா இல்லையான்னு எனக்கு தெரியணும்ல. ஸோ வந்து ஆன்சரை கமெண்ட்டில் போஸ்ட் பண்ணுங்கள். Thank you.